என்னப்பா தம்பி, வாங்கண்ணே வாங்கண்ணே. வெங்காயம் என்ன விலை? தக்காளி எவ்வளவு போடுவீங்க கிலோ? வெங்காயம் கிலோ வெறும் 60 ரூபா தானே. தக்காளி பாருங்க கிலோ 40 ரூபாய்க்கு போட்டுருக்கேனே. இந்த பாருங்க வெண்டிக்காய் கா கிலோ 30 ரூபா தானே, எடுத்துட்டு போங்க. வாழைக்காய் பாருங்கண்ணே ரொம்ப கம்மியா விற்குதுண்ணே.
என்னப்பா இந்த ரேட்டு சொல்ற? நேத்துதான் பக்கத்து வீட்டுக்காரங்க மார்க்கெட்டுக்கு போனாங்க. கிலோ தக்காளி 20 ரூபா, வெங்காயம் கிலோ 40 ரூபான்னு. அங்க போய் பார்த்தா கூறு கூறா விக்கிறாங்க. முள்ளங்கி 10 ரூபா, வெண்டைக்காய் 10 ரூபான்னு. நீ இந்த ரேட்டு சொல்ற.
என்னப்பா அந்த அம்மா வந்துட்டு கிலோ இவ்வளவுதான் விலைன்னு சொல்லுது, நீ மட்டும் இவ்வளவு விலை போடுக? பார்த்து பார்த்து கவச்சு போட்டு கொடு. இது என்ன ஒரு 60 ரூபா சொல்லுங்க கிலோ, கவச்சு கொடு, 50 ரூபாய்க்கு போட்டு கொடுக்கலாம்ல. அண்ணா நீங்க சொல்றதெல்லாம் சரிதானே. நீங்க மார்க்கெட்டுக்குள்ள போய் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கம்மியா தான் கிடைக்கும். அப்ப அங்க இருந்து வாங்கிட்டு வந்து விற்கிற எனக்கு என்னென்ன லாபம் இருக்கு? மார்க்கெட்ல சொல்லுவாங்கண்ணே, உங்களால அங்க போய் வாங்க முடியுமா? மார்க்கெட் இங்க நம்ம வீட்டுல இருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு, போய் உங்களால வாங்கிட்டு வர முடியுமாண்ணே? நீங்களே சொல்லுங்க. அப்ப அதை நாங்க வாங்கி விற்கிற எங்களுக்கு கொஞ்சமா லாபம் வச்சுட்டா தானே எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அத நீங்க சொல்றதும் சரிதான் தம்பி. இதுக்காக நாங்க மார்க்கெட்டுக்கிட்டே போய் வீடு வாங்க முடியும்? அப்படி வாங்கணும்னு நினைச்சாலும் இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மார்க்கெட் பக்கத்துல வீடு கிடைக்குமா? ஆனா அவங்க சொன்னது உண்மைதாங்க. அவங்களுக்கு வேணா மார்க்கெட் பக்கத்துல வீடு கிடைக்காம இருக்கலாம். ஆனா நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கும். இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் இன்னைக்கு ஒரு ஜாக்பாட். எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? ஏன்னா நீங்க காந்தி மார்க்கெட்ல பக்கத்துல உங்களுக்கு வீடு ரெடியா இருக்கு, இப்பவே குடி போலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு ரீசேல்ஸ் வீடு வந்திருக்கு. அவங்க சொன்னதுல ஒரு விஷயத்த யோசிச்சீங்களா? இங்க நீங்க தக்காளி வாங்குனீங்கன்னா கிலோ 40 ரூபா, அதே நீங்க மார்க்கெட்ல வாங்குனீங்கன்னா கிலோ 20 ரூபா. ஒரு தக்காளிக்கு கிலோ 20 ரூபா மிச்சம் பண்ணி, வெங்காயத்துக்கு 30 ரூபா மிச்சம் பண்ணி, காய்கறிக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா சேமிச்சா ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு லாபம்னு பாருங்க. ஒரு மாசத்துக்கு குறைஞ்சபட்சம் 30,000க்கு மேல லாபம் கிடைக்குதா? அப்ப யோசிச்சு பாருங்க, உங்க வருமானம் எவ்வளவு இருக்கும், உங்களுக்கு எவ்வளவு சேவிங்ஸ் கிடைக்கணும். ஆனா நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்கான ஒரு சூப்பர் வீடு. இந்த வீட்டுல நீங்க மட்டும் குடிவாக போவது கிடையாது. என்ன நாங்க மட்டும் குடிவாக போவது இல்லையா? அப்படின்னா அது என்ன ஒண்டி கொடுத்தனமான்னு கேக்குறீங்களா? அதுதான் கிடையாதுங்க. இண்டிவிஜுவல்ல பட்டா வாங்கி 3 மாடிக்கு வீடு கட்டி 3 மாடியில 3 மாடி நீங்க தனித்தனியா வாடகை கொள்ளலாம். ஒவ்வொரு மாடியும் 10,000க்கு குறையாம வாடகை போகும், 30,000 ரூபாய் வாடகை. இது மட்டும் கிடையாது, கீழே தனியா ஒரு கடையும் உங்களுக்கு வாடகைக்கு வச்சிருக்கோம். நீங்க வேணும்னா அந்த கடையை வாடகைக்கும் விட்டுக்கலாம். இல்ல நீங்க உங்க சொந்தமா ஒரு மளிகை கடையை போட்டு நாளைக்கு ஃபியூச்சருக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு இடம் அருமையா உங்களுக்கு கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. யோசிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணிட்டு இடத்துக்கு வாங்க, வீடை பாருங்க, பிடிச்சிருந்தா பேசி முடிச்சுக்குவோம். பட்டா எல்லாமே இருக்கக்கூடிய ஒரே இடம் காந்தி மார்க்கெட்ல இருந்து நடந்து போற தூரத்துலங்க. லொகேஷன்ல மீட் பண்ணலாம். Thank you.